ஐயோ ஐயோ ஐயோ! அட பாவி, அட தாலி பையா, நான் போவாத போவாத சொன்னடா, நீ போடியாடா. நான் வாடா வாடான்னு சொன்னடா, எங்க தான் பண்ணிட்டு கிடைக்கிறடா நீ. கையை அறுத்துட்டு கால் அறுத்து நம்மளுக்கு தேவையாடா நம்மளுக்கு இதெல்லாம். ஆடா பொம்பளை கையில வந்து போட்ட போட்ட நான் இப்பயே வேண்டான்னு சொன்னடா, வீட்டுக்கு பண்ணி போலான்னு. அவனுக்கு வீடு வாசலுக்கு தானா அந்த பர்தேசி. ஐயோ
சாக்கடிக்குதா
அம்மா,
ரத்தம்.
மட்டை பந்து அம்மா, இங்க வாயம்மா, மில்லையம்மா,
வரல.
வரேன்டா பாடே.
இங்க வாயம்மா, வீடுக்காரா ரத்தம் ஏம்மா, ரத்தம் ஊஞ்சி கிடக்குதேம்மா. ஐயோ வார்த்தை பாருமா, நான் உயிர் கூத்து கத்திங்கிறீங்க ஏம்மா.
என்னாச்சு? What problem?
Motor தான் ப்ராப்ளம்.
கூத்து கூத்தாங்களா? அவங்க கிட்ட கேட்டு ஒரு 12 கோட்டு வாங்கி வச்சுக்கு தானே நைட்டு.
ரெடி ஏகுது ஆட்டம், ஆந்திரா ஆந்திரா ஆட்டம். ஏம்மா
அதான் ஆந்திரா ஆயிட்டு அந்த பாக்கெட் வச்சுருந்தா திஞ்சு கிடக்குறேன் நீ.
ஏம்மா,
ஐயோ, எப்ப நீ ரொம்ப ரூபா ஊத்த மாட்டா நீ. நான் தான் ஏத்த பாவி.
உங்க வீடு தேவடியா, உங்க வீட்டுக்காரரு மண்டை வந்து ரத்தம் ஆற போய்க்குது பையன்.
ஐயா, அட பாவி, நீ நல்லா இருப்பியா? நீ நாசமத்து போவியா? நீ நல்ல கதி காணுவியா? உன்னை வாரிக்கிட்டு போவாங்களா? உன்னை தூக்கிட்டு போவாங்களா? உன் பாடிய 16 இடத்துல இறக்குவாங்களா? உன்னை தூக்கி போய் குயில வைக்கும்,
குயில வைக்கோ.
நல்லா இருக்கிற எங்க வீட்டுக்காராச்சி மண்டியை உடச்சிட்டியாடா பாவி.
நானாப்பா ஓச்ச மண்டியா
இவர் கண்டுபிடிச்சாங்க.
நல்லா இருக்கிற என் புருஷன் மண்டியை உடச்சிட்டியாடா பாவி.
எங்க போய் எடுக்குமோ ஏம்மா? நீலாம்பரம்மா தாயே, நீ போட்டாலும் நின்று பார்த்துனாங்கறியம்மா. என் தாயார் பாப்பாரியம்மா, நான் தள்ளுன்னு அம்மா. இப்படிதாம்மா வீடியோ பண்ணிட்டு வாடி எப்படியா வாடிங்க.
என்ன அழுகுது குழு.
ஒன்னும் இருக்க முடியல இவளுக்கு. ஆம்பளையா ஊய்ந்து போயிடறான் ஆயுதுங்கிறேன் நானு.
டேய், நான் கொத்தாண்டா ஆயிடுவேன்.
ஐ இப்ப அந்த காலத்துல பொம்பளைங்க உண்மையில அந்த காலத்துல ஆம்பளை அடிப்பட்டா ஓடுவாங்க எங்கிறான் ஆம்பளைன்னு. இந்த காலத்துல ஊய்ந்து போய் கிடக்குமே அந்த பாடி எனக்கு குச்சி ஊய்ந்து போய் கிடப்பான். ஓய்ந்தவனா எனக்கு நான் வந்து எங்க ஊய்ந்தானா நாங்க சீன் கட்டி பேனர் கட்டிக்கிறோமே. ஒருத்தர் வந்தாரு போன போட்டாரு கீ ஊய்ந்துங்கிறாரு. அவர் தூக்கி எங்க பார்த்து தூங்கிறாரோ மீசுக்கார வாட்ச்மேன் எங்கிறாரு தெரியல.
அடா பாய், யார் ராஜாவுக்கு நெஞ்சில எங்கடா அடிபட்டுக்குதா பாத்தியாடா? யார் ராஜு இப்ப இட்டாத.
நெஞ்சில நெஞ்சில பல்லையம்மா
ஆ,
அது நெஞ்சில பல்லையம்மா, அது நெஞ்சில கிஞ்சில பல்லையம்மா,
ஐயோ ஐயோ ஐயோ.
எங்க தான் பட்டுக்குது அவருக்கு?
அது நெஞ்சில பல்லம்மா, அவருக்கு குஞ்சில பட்டு
ஐயோ, என் சீமானுக்கு ரெண்டு ரெட்டில எங்கடா பட்டுக்குதா பாத்தியோ பாத்தி.
ரெட்டில பட்டா ஆறிடுமே. ரெட்டில பல்லையம்மா அவருக்கு.
கரெக்டாக
சீமானியம்மா அவன் பஸ்ல விட நின்று வர மாட்டானே,
கேட்டாங்கிறாரு.
எங்கிருந்து வர போறான்னு தெரியலையே. செய்யாறுல இருந்து ஒரு களி பஸ்ல வந்துக்கிறானே இன்னைக்கு பூடூர் கூத்துக்கு.
எப்பா நல்லா வீட்டுக்கார வச்சு மண்டி உடைச்சிட்டு
அர்த்தம்
நான் அப்ப வச்சேன் எத்தனை உடுத்த ஆளி அரிப்பே நீ.
ரெண்டு பேரும் மொத்தம் போது கஷ்டம்.
கஷ்டங்களா?
என்ன நடக்க போகுது இன்னைக்கு ஏகாத்தம்மா தாயே?
ஒரு தான் புருஷனுக்கு கோபமா இருந்தா கூட சரி, பொண்டாட்டி போய் என்ன மாமா அத்தான்னு அவர் மேல கையை வச்சாலே எல்லாம் கோபமும் தீந்துரும்.
அதான் கஷ்டம்.
அதான் அதான் கஷ்டம்.
நான் போய் எங்க வீட்டுக்காரர்கிட்ட சமாதானமா பேசுறேன்.
ஓ அவரு பிபி 133 போய்
33 போய் பிபி அதிகமானா அப்புறமா என்ன ஆயிடப்படுது அவருக்கு.
பிபி அதிகமான ஏந்துக்காதுமா,
என்னது அந்த கதை?
கை கால் ஏந்துக்காது, இந்த மாதிரி வராது கை கால். அப்புறம் இப்படித்தான் இவா
சமாதானம் இருக்க மாட்டேன்றாங்க. ஏய், இனி எனக்கு என் புருஷனுக்கு புருஷன் பொண்டாட்டி சண்டை 1000 நடக்கும்.
நான் வரவே மாட்டேன்மா.
புருஷன் பொண்டாட்டி சண்டைக்கு தலையேடக்கூடாது யாருமே.
நான் போன வீட்டுக்கு போறேன்.
அத்தா.